கும்மனூர் கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி அடுத்த கும்மனூர் கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் சாந்தி தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் முன்னாள் அமைச்சர் K P Anbazhagan M L A கலந்து கொண்டு நூற்றி ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் வருவாய்த்துறையின் சார்பில் ஐம்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு இருபத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டாக்களையும், முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு நான்கு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் புதிய மின்னணு குடும்ப அட்டைகளையும், ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் நாற்பது பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வீடுகள் கட்டுவதற்கான ஆணைகளையும், வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் சார்பில் பதினேழு விவசாயிகளுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் வேளாண் நுண்ணுயிர் பாசனம் மற்றும் பண்ணை கருவிகளையும் என மொத்தம் நூற்று ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சாந்தி வழங்கினார். இம்முகாமில் வருவாய்த்துறை, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, வேளாண்மைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, மகளிர் திட்டம், சமூக நலத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், கால்நடை பராமரிப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டு விளக்கங்களை கேட்டறிந்தார். இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் கூடுதல் ஆட்சியர் கௌரவ்குமார், தருமபுரி வருவாய் கோட்டாட்சியர் காயத்ரி, ஒன்றிய குழு தலைவர் பாஞ்சாலை, அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் கோபால், வக்கீல் செந்தில், மாவட்ட கவுன்சிலர் சரவணன், தாசில்தார் ரஜினி, துணை தாசில்தார்கள் எழில், ஜெகதீசன், நாராயணசாமி, அன்பு, அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.